தலவாக்கல பகுதியில் அமைந்துள்ள முதியோர் இல்லம் ஒன்றுக்கு ஜேர்மனைச் சேர்ந்த யேந்தி அக்கா அவர்கள் உணவினை வழங்கியுள்ளார். இன்று இவர் வழங்கிய இரண்டாவது உணவு நிகழ்வு இதுவாகும். முதியவர்களுக்கு இன்றைய நாளில் உணவு வழங்கி அந்த முதியவர்களுடைய பசியை போக்காட்டி அவர்களை கௌரவித்து அன்பு செலுத்திய ஜேர்மன் யேந்தி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். யேந்தி அக்கா என்பவர் எமது தளத்தினூடாக இணைந்து பல்வேறுபட்ட உதவிகளை செய்து வருகின்ற ஒருவர். அவ்வாறான நிலையில் இன்று இரண்டாவது உணவினை இங்கே வழங்கி அந்த மக்களுடைய பசியை போக்காட்டியிருக்கிறார். இந்த முதியோர்களிடத்திலே பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். அவர்களே இன்று மகிழ்விக்கும் முகமாக அந்த அன்னதானத்தை வழங்கி அவர்களை சிறப்பித்து கௌரவித்த யேந்தி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி அக்கா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan TikTok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.